வணக்கம். என் பெயர் சந்தோஷம். நான் மக்கள் நலப் பணியாளராக பணியாற்றினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கலைஞர் அவர்கள் ஆணையின்படி பணியேற்ற மக்கள் நலப் பணியாளர்களும் நானும் ஒருவன். அதன் பிறகு தொண்ணூற்றி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த ஜெயலலிதா அம்மையார் எங்களை பணி நீக்கம் செய்தார். மீண்டும் தொண்ணூற்றி ஆறில் முதல்வர் பொறுப்பேற்ற கலைஞர் மீண்டும் இரண்டாவது தடவையாக பணி நியமனம் வழங்கினார். ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆட்சி பொறுப்பேற்ற ஜெயலலிதா இரண்டாவது தடவையாக பணி நீக்கம் செய்தார். ரெண்டாயிரத்தி ஆறில் முதல்வர் பொறுப்பேற்ற கலைஞர் அவர்கள் மூன்றாவது தடவையாக பணி நியமனம் செய்ததோடு சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்கி பணி நிரந்தரமும் செய்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சி பொறுப்பேற்ற ஜெயலலிதா நிரந்தர பணியையும் டிஸ்மிஸ் செய்தார். இப்படிப்பட்ட சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பொறுப்பேற்ற திரு ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் பணி நியமனத்திற்கு உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் ஜூலை ஒன்றாம் தேதி பணியில் சேரும்படி முதல் நாள் எமக்கு அழைப்பு சொன்னார்கள். அதன்படி நானும் எனது சக மக்கள் நலப்பணியாளர் நண்பர் ஒருவரோடு சேர்ந்து ஊராட்சி தலைவரை சேர்ந்து ச சந்தித்து பணியில் சேர்ந்தேன். இதில் பணியில் சேர்ந்ததற்கோ பணியில் சேருவதற்கு முன்போ எந்த அழைப்பாணையும் உத்தரவும் வழங்கப்படவில்லை. எந்த ஆதாரமும் பணியில் சேர்ந்ததற்கான ஆதாரமும் வழங்கப்படவில்லை. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள சூழல். பணியில் சேர்ந்ததற்கு பிறகு நான் பணியில் சேர்ந்ததற்கான கடிதத்தை சம்பந்தப்பட்ட ஊராட்சி தலைவர் வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு வழங்க வேண்டும். அவர் அவ்வாறு வழங்கவில்லை, தாமதித்து கொண்டே இருந்தார். அதனால் கொஞ்சம் யோசித்த நான் சம்பந்தப்பட்ட அந்த ஊராட்சிக்கு நூறு நாள் வேலை திட்டத்தில் எவ்வளவு தொகை ஒதுக்கப்படுகிறது, ஒன்றியத்திற்கு எவ்வளவு தொகை ஒதுக்கப்படுகிறது ஆண்டுக்கு என்கிற கேள்விகளை தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டேன். அவர்கள் ஒன்றியத்துக்கு ஒதுக்கிய தொகையை மட்டும் சொன்னார்கள், ஊராட்சிக்கு ஒதுக்கிய தொகையை சொல்லவில்லை. ஆனாலும் கூட நான் இந்த கேள்வியை கேட்டதாலேயே அவர்கள் கொஞ்சம் கோபமடைந்து அதன் பிறகு நாட்கள் ஓடிக்கொண்டே இருந்தது. சம்பளம் தர மறுத்து விட்டார்கள். என் சார்பாக எனது சக மக்கள் பணியாளர்கள் பலரும் பேசியும் ஒன்றும் நடக்கவில்லை. கடைசியில் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தால் சம்பளம் தருவதாக சொன்னார்கள். மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தெல்லாம் இந்த திருட்டு நாய்களிடம் சம்பளம் பெற வேண்டிய அவசியமில்லை என்று முடிவெடுத்து மறுத்துவிட்டேன். அதன் பிறகு ஸ்டாலின் வீட்டிற்கு சென்று ஊதியம் வழங்க ஆவணம் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன் என எழுதி புகார் மனு கொடுத்தேன். ஸ்டாலினுக்கு மட்டுமல்ல, முதல்வரின் த ஸ்டாலின் இல்லத்தில் மட்டுமல்ல, முதல்வரின் தனிப்பிரிவு, தலைமை செயலாளர் செயலாளராக இருந்த இறையன்பு, ஆர்டிபிஆர், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வட்டார வளர்ச்சி அலுவலகம், மா ஆளுநர் அலுவலக ஆளுநர் மாளிகை, பிரதமர் செல்லுக்கும் அனுப்பியிருந்தேன். அந்த புகாரில் என்ன, அந்த மனுவில் என்ன கொடுத்துருந்தேன்னா, ஒரு ஊராட்சி ஒன்றிய ஆணையர் கோடிக்கணக்கில் கிம்பளமாக பெறுகிறார். பெரும் கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய ஒருவர் வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் தானே, அது கொடுக்கக்கூடாதா என்று கேட்டிருந்தேன். அதில் அவர் கோபமாகி நான் வேலையிலேயே சேரவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஊராட்சி தலைவரிடம் ஒரு கடிதத்தை வாங்கி கொண்டு பணியில் சேரவில்லை என்று அதை வைத்து மூன்று மாதம் வரை அலைய விட்டு திரும்ப வேலையிலேயே சேரவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். அதிலிருந்து தொடர்ந்து நானும் ஒவ்வொரு அலுவலகமாக நேராலும் நேராகவும் தபால் மூலமும் மனுக்களை வழங்கி எனக்கு ஊதியம் வழங்க, வேலை வழங்க ஆவணம் செய்யும்படி, ஊதியம் வழங்க ஆவணம் செய்யும்படி கேட்டேன். அதற்காக பல தகவல்களை, ஆதாரங்களை அடுக்கினேன். நான் பணியில் சேர்ந்ததற்கான காரணங்களை, ஆதாரங்களை. ஆனாலும் முதல்வரின் தனிப்பிரிவு சிஎம் செல் எனக்கு தந்த ஒரே பதில், நீங்கள் பணியில் சேரவில்லை, ஆகவே உங்களுக்கு சம்பளம் மறுக்கப்படுகிறது என்கிற அந்த வட்டார வளர்ச்சி அலுவலக அலுவலகத்தின் பொய் செய்தியையே எனக்கு தொடர்ந்து சொன்னார்கள். இது மட்டுமல்ல, கேள்வி வேறு கேள்வி கேட்டாலும் பதில் அதுதான் வரும். இந்த ரஜினிகாந்த் சொன்னது போல சிஸ்டம் கெட்டுவிட்டது, சிஸ்டத்தில் ஏற்றி விட்டார்கள். நான் கேள்வி வேறு ஏதாவது கேட்டாலும் அதற்கும் பதில் இதை தான் அனுப்பினார்கள். கவர்னருக்கு அனுப்பியதற்கும் இதே பதில் தான் வந்தது. பிரதமருக்கு அனுப்பியதற்கு மட்டும் சில தடவை தொடர்ந்து அலைபேசியில் பேசினார்கள். பிரச்சனை முடிந்ததா முடிந்ததா என்றால் முடியவில்லை என்று சொன்னேன். திரும்பவும் பதிவு செய்து கொண்டார்களே தவிர அதனாலும் ஒரு பயனும் இல்லை. புதுவை கவர்னருக்கு கூட அனுப்பினேன், கடிதம்தான் வந்தது. நம் மாநில கவர்னர் மாளிகைக்கு அனுப்பியதில், ஆர் என் ரவி அவர்களுக்கு அனுப்பியதில் முறையான பதில்கள் வந்தாலும் கூட தீர்வு கிடைக்கவில்லை. இப்படி தீர்வு கிடைக்காம போகிற இந்த பொய் செய்தியை சொல்வதற்கு ஒரு சிஎம் செல், சிஎம் செல் என்று அதற்கு வைப்பது பிஎம் செல் என்று வைப்பது தான் பொருத்தமாக இருக்கும். பொய் மூட்டை, பொய் மூட்டை செல் என்று வைக்கலாம். எதற்கு இதற்கு சிஎம் செல்னு வைக்கணும்?
இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் எண்பத்தஞ்சு சதவீத ஊழல் நடக்குது, இதையெல்லாம் எழுதியிருந்தேன். அதே மாதிரி பிரதமர் வீடு கட்டு திட்டம் கேட்கவே வேண்டாம், அவ்வளவு மோசமான ஊழல். இதையெல்லாம் சேர்த்து ஒரு முப்பத்தி ஆறு பக்கத்தில் கலர் பிரிண்டில் ஒரு புத்தகத்தை போட்டு புத்தகத்தை போட்டு ஒரு ஒரு பத்திரிகையாக ஏறி இறங்கினேன். Dinathanthi, Dinamalar, Dinakaran, Sun T V, Sun T V, Thanthi T V, Jaya T V என்று ஒரு டிவியும் விடலை. அதே மாதிரி வார இதழ்கள், Kumudam reporter, Nakkheeran, junior Vikatan என அவர்களுக்கு முயற்சித்தேன். ஆனால் எந்த பயனும் இல்லை. அதற்கு என்ன காரணம் என்று பார்க்கிற போது இந்த ஊரக வளர்ச்சித்துறை மிகப்பெரிய கட்டமைக்கப்பட்ட ஊழல் மாஃபியா என்பதை என்னால் உணர முடிந்தது. காரணம், டெல்லி வரைக்கும் அவர்கள் சரி கட்டி வச்சிருக்கான். ஊராட்சியில் ஆரம்பித்து புதுடெல்லி வரைக்கும் அவர்கள் கட்டுப்பாட்டில் வச்சுருக்கான். அதனால் அவர்களுக்கு எதிராக எந்த புகார் போனாலும் எடுபடாது. என்னுடைய வேலையை கேட்டு போட்ட புகாருக்கு அவர்கள் ஒரு தடவை மட்டும் மீண்டும் பணியில் சேர்ந்தால் ஊதியம் வழங்குவதாக சொல்லியிருந்தார்கள். நான் மறுத்துவிட்டேன். பணியில் சேர்ந்ததை ஏற்று ஊதியம் வழங்க வேண்டும், புதிதாக பணியில் சேர வேண்டும் என்பதை ஏற்க முடியாது என சொல்லிவிட்டேன். இப்படி இத்தனை முறை பொய் தகவல் தருகிறது. முதல்வர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? முதல்வரின் உதவியாளர், ஐயோ கேட்கவே வேண்டாம், கேவலம். கலைஞர் ஒரு மிகச்சிறந்த நிர்வாகியாக இருந்ததற்கு அவருடைய உதவியாளர்கள் காரணம். ஆனால் அதற்கு நேர்மாறாக இன்றைக்கு ஸ்டாலின் இருந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு வீடு கட்டும் திட்டம், பிரதமர் வீடு கட்டும் திட்டம், எங்கேயோ அரபு நாடுகளில் போய் ஒட்டகம் மேய்ச்சி வீட்டை கட்டுவான். அந்த வீட்டுக்கு இங்கே இருக்கிற இந்த உள்ளாட்சித்துறை பயலுக பில்லை போட்டு எடுத்துருவான். ரெண்டு புள்ளி அறுபத்தஞ்சி பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழே எடுத்துருவான். செத்தவன் பேர்லலாம் போட்டு எடுத்தாங்கிறதும் பதிவு இருக்குது. இந்த பத்திரிகைகளை ஃபுல்லாக சரி கட்டி வச்சுருக்கான். வார இதழ், இந்த அதிகாரிங்க ஒவ்வொருத்தனும் பல பேர் ஆயிரம் கோடிக்கு மேலே சொத்து சேர்த்தவன் இந்த துறையில் ரொம்ப அதிகம். இந்த ஊரக வளர்ச்சித்துறையில் ஒரு ஒரு யோக்கியம் கூட கிடையாது என்பதுதான் நிலை. இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் சகட்டு மேனிக்கு விளம்பரம் கொடுத்து கொண்டிருக்கிறார். நாங்கள் திட்டத்தை போட்டுவிட்டோம், அந்த திட்டம் எல்லாம் போய் சேர்ந்து விட்டது, நான் அந்த வேலை பார்த்தேன், அதனால் பயனடைந்து விட்டேன் என்றெல்லாம் பொய்யை பரப்புகிறது இந்த ஸ்டாலின் அரசு. பொய்யை பேசுவதற்காகவே ஒரு துணை முதல்வரின் தனிப்பிரிவு. தமிழ்நாட்டில் எங்கேயாச்சும் போய் நியாயம் பெற முடியுமா? முதல்வர் அவர்களே, உங்களுக்கு சவாலாக கேட்கிறேன், எங்கேயாவது போய் நியாயம் கேட்க முடியுமா? அறிவாலயத்தில் கூட மனு கொடுத்தேன், அன்பகத்தில் மனு கொடுத்தேன். இதில் ஒரு வேடிக்கை என்னவென்றால், அறிவாலயம் கட்டுவதற்கு நிதி கொடுத்தவன் நான். அறிவாலயம் நடத்திய திராவிட மறுமலர்ச்சி மாமன்றம் அஞ்சல் வழி கல்லூரியில் படித்தவன் நான். இந்த கட்சியில் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் பணியாற்றியிருக்கிறேன். இருந்தும் என்னால் இவர்களிடமிருந்து நீதி பெற முடியவில்லை. தொடர்ச்சியாக எழுதிய புகார் மனுக்களுக்கு எழுபத்தைந்து தடவை ஒரே பொய்யை சொன்னதுதான் மிச்சம். ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு நான் சவால் விடுக்கிறேன். நான் பணியில் சேராமலேயே பணியில் சேர்ந்ததாக நான் சொல்லியிருந்தால் நீங்கள் அதை விசாரித்து சொல்வீர்களா சொல்வீர்களே ஆனால், அந்த களவாணிகள் சொல்கிறார்கள் நான் பணியில் சேரவில்லை என்று முதல்வர் அலுவலகம் வரை, நீங்கள் அதை விசாரித்து சொல்வீர்களே ஆனால், அதாவது இந்த களவாணிகளை வைத்து அல்ல, காவல்துறையை கொண்டு அல்லது உங்கள் கட்சி பொறுப்பாளர்களை கொண்டு விசாரித்து சொல்வீர்களே ஆனால், நீங்கள் என்னை தண்டிப்பது கூட இரண்டாவதாக இருக்கட்டும், நானே தூக்கு போட்டு சாவேன். இதை மிக உறுதியாக சொல்வேன். நான் பணியில் சேராமலே சேர்ந்ததாக நீங்கள் சொன்னால். அடுத்தது, இந்த வீடு கட்டு திட்டம் இருக்குது. பிரதமர் வீடு கட்டும் திட்டம், முதல்வரின் வீடு கட்டும் திட்டம்லாம் இல்லை. தமிழ்நாடு முழுக்க நான் இன்னும் ஒரு சவால், அடுத்த ரெண்டாவது சவால் இது. தமிழ்நாடு முழுக்க ஒரு பத்து ஊராட்சியை நீங்களே தேர்ந்தெடுங்க. அந்த பத்து ஊராட்சியில் பயனாளிகளோட பட்டியலை உங்களால் வெளியிட துணிவு உண்டா? பட்டியலை வெளியிட்டீங்க, உண்மையான பட்டியலை நீங்கள் வெளியிட்டீங்கன்னா பெரிய பிரகலியமே நடக்கும். காரணம், நூற்றில் எண்பது பேர் போலி பட்டியல், இருபது பேருக்கு தான் ஒதுக்கியிருக்கான். செத்தவன் பேரில், வெளிநாட்டில் இருக்கவன் பேரில், காலிமனை பேர்லலாம் பில்லை போட்டு எடுத்துட்டானோ. அடுத்தது, இந்த ஊரக வளர்ச்சித்துறையில் ஒரே ஒரு யோக்கியன், இந்த ஊரக வளர்ச்சித்துறையில் உங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற ஊரக வளர்ச்சித்துறையில் மொத்த திட்டமும் இந்த பேரில் தான் போடுது. ஒரே ஒரு யோக்கியம், இவன் மட்டும் யோக்கியன்னு உங்களால் காட்ட முடியுமா ஸ்டாலின் அவர்களே? சவால் விடுக்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி நிர்மலா சீதாராமன், சீதா நிர்மலா சீதாராமனுக்கு இதே சவாலை நான் சொல்கிறேன். இந்த மூணு சவாலையும் ஏற்க நிர்மலா சீதாராமன் சவா தயாரா? வெங்காயம் ஏமா வெங்காயம் விலை ஏறி போச்சுன்னா நான் வெங்காயம் வெள்ளை பூண்டு சாப்பிட்றது இல்லைங்கிறீங்க. எல்லாத்துக்கும் நிதி ஒதுக்குறீங்க. நூறு நாள் வேலை திட்டத்துக்கு குடும்பத்துக்கு இருபத்தி ஆறாயிரம் ரூபா. ஆனால் ஆறாயிரம் ரூபா போய்க்கு மேலே வாங்கின ஊராட்சி ஆளுங்க ரொம்ப குறைவு. மீதியெல்லாம் இவனை சாப்பிட்டான். அதே மாதிரி பிரதமர் வீடு கட்டு திட்டத்துக்கு ஒரு லட்சம் கோடிக்கு மேலே ஒதுக்குறீங்க. அதுலேயும் எண்பது சதவீதம், நூறு வீடுனா எண்பது வீடு இவ்வளோ சாப்பிட்டான். அந்த இருபது வீட்டுக்கும் கமிஷன். அதுலேயும் கூட பாதி பணம் தான் கொடுத்துருப்பான், பாதி கொடுத்துருக்க மாட்டான். அதனால் நிர்மலா சீதாராமனுக்கும் கூட இந்த சவாலை விடுக்கிறேன். மத்திய அரசு வீணாக பொய்யை பரப்புகிறது. மத்திய மாநில அரசும் பொய்யை பரப்புகிறது, மத்திய அரசும் பொய்யை பரப்புகிறது.
சர்வதேச நிறுவனங்களை எல்லாம் வளைச்சி போட்டு வச்சிருக்கான். அவன் என்ன பண்ணுறான், சர்வதேச நிறுவனம் ஒன்று இந்தியா வந்து ஊழலில் மூ தொண்ணூற்றி மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. ஏண்டா மூதேவி, சோமாலியாவும் முதலிடத்தில் இருக்குன்னு சொல்கிற. சோமாலியாவினுடைய மொத்த மக்கள் தொகை ஒன்னேகால் கோடி. அதுவும் பசி பட்டினியில் கடந்த சில வருடங்களில் அறுபது லட்சம் பேர் செத்துட்டதா வரலாறு சொல்லுது. அவனுடைய மொத்த வருவாய் வந்து இங்கே சென்னையினுடைய வருவாய்க்கான வாய்ப்பு கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது அவன் வந்து ஊழலில் முதல் குற்றவாளி. மொத்தமும் நாட்டையே சுரண்டி சாப்பிட்டுட்டு இருக்கான். இந்தியாவில் கிட்டத்தட்ட ஆண்டுக்கு நாற்பது லட்சம் கோடி மத்திய அரசே ஒதுக்குது. அதில் ஊழியர் சம்பளம், மீதி அரசு மக்களுக்கு ஒதுக்கின திட்டங்களை மொத்தமாக இவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், இந்த திருட்டு பயல்க, இந்த அரசு ஊழியர்கள். அதை பற்றியெல்லாம் பேசாமல் அவனை அகில இந்திய அகில உலக நிறுவனங்களை ஃபுல்லாக வளர்ச்சி இவன் ஊழலே இவன் ரொம்ப கம்மியாக ஊழல் பண்ணுற மாதிரி காட்ட முயற்சி பண்ணுறான். சோமாலியா முதலிடமா? இது எங்கேயாவது அடுக்குமா? அவன் எது ரொம்ப சென்னையில் சென்னையில் ஒதுக்குற பட்ஜெட்டை கூட அவனால் ஒதுக்க முடியாது. இந்த நீண்ட தொடரை வெளியிட விரும்பலை. மீண்டும் ஒரு தடவை சவால் விடுக்கிறேன். நான் பணியில் சேராமலேயே பணியில் சேர்ந்ததாக நான் சொல்லி இருந்தால் இதை முதல்வர் ஸ்டாலின் என்னிடம் திரும்ப ஸ்டாலின் அரசு இந்த களவாணி பயல்கள்ல காவல்துறையை வைத்தோ அல்லது உங்கள் கட்சி தோழர்கள் மூலமாகவோ நான் சேரவில்லை என்று உறுதிப்படுத்தினால் தண்டனை எனக்கு இப்போ பொய் சொன்னால் எனக்கு குறைச்ச தண்டனை தான் கொடுக்க முடியும். ஆனால் நான் சொன்னேன்னு சொல்லி நீங்கள் என்னை உறுதிப்படுத்தினாலே நானே தூக்கு போட்டு சாவுறேன். நன்றி, வணக்கம்.